ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, என் அன்பு பிள்ளையே, உன்னிடம் ஒரு செய்தி சொல்ல தொடர்ந்து மூன்று நாட்களாக உன் பின்னால் உன் அப்பா நான் வந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் என்னை நீ தொடர்ந்து நிராகரித்து கொண்டே இருக்கின்றாய். இன்றாவது கேள் தங்கமே, வாழ்க்கையே மிக போராட்டமாக இருக்கின்றது. ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் என்று புலம்பல் செய்யாதே. கடினமாக இருக்கும் பாதைதான் மிக அழகான இடத்திற்கு கொண்டு செல்லும். இன்று கஷ்டமாக இருக்கிறது என்று நினைக்காதே. அது நாளை மிகவும் சந்தோஷமாக அமையும் பொழுது தெரியும். அப்பொழுது என்னை தேடி நீ வருவாய். உன் கவலைகளை தூக்கி எறிந்துவிடு. கவலைகள் உன்னை ஒருபொழுதும் முன்னேற விடாது. இன்று என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் சிந்தித்து செயல்படு. உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய பயம் உனக்கு வேண்டாம். என் வேல் எப்படி தீய சக்திகளை அழிக்குமோ அதே போல் நான் உன் மனதில் உள்ள அச்சங்களை அழித்து உனக்கு தைரியத்தை கொடுப்பேன். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் என்றும் இருப்பேன். நீ நல்லதையே நினை, நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். உனக்கு வரும் தடைகள் அனைத்தையும் என் வேலும் மயிலும் முன்னிருந்து தடுக்கும். நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மலரப் போகின்றது. நீ வருத்தப்படுகின்ற அளவிற்கு உண்மையில் எதுவும் உன் வாழ்க்கையில் தவறாக நடந்துவிடவில்லை. அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றி தருகின்றேன். நீ எதை நினைத்தும் அஞ்ச வேண்டாம். சிறிது பொறுமையுடன் இருந்தால் போதும். பெரிய மகிழ்ச்சி உன் வாழ்க்கையில் விரைவில் மலரும். உனக்கு இப்பொழுது வாழ்வை எதிர்கொள்ள கூடுதல் சக்தி தேவை. அதை உனக்கு இப்பொழுது நான் தருகின்றேன். அந்த சக்தியை கொண்டு உன்னை தாக்கும் எதிர்மறை எண்ணங்களை உன்னால் விரட்ட முடியும். இன்று உன்னை பாதுகாப்பதே என்னுடைய வேலுக்கு வேலை. நல்ல குணங்களை வளர்க்க பல மாதம் போராட வேண்டியிருக்கும். ஆனால் தீய குணம் சட்டென வளர்ந்துவிடும். அதை களைய உனக்கு நிறைய சக்தி தேவை. அதையே உனக்கு இன்று நான் பரிசாக தருகின்றேன். ஆற்று நீர் கடலை சேர்வதை யாராலும் தடுக்க முடியாது. அதேபோல் உன் முயற்சியை, உன் உழைப்பின் பலனை எவர் நினைத்தாலும் பறிக்க முடியாது. நம்பிக்கையை விடாமல் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு தங்கமே. வெற்றி கூடிய விரைவில் உன்னை வந்து சேரும். உன் மன பதற்றத்தை நீக்கவே நான் உனக்காக இருக்கின்றேன். பதற்றம் வேண்டாம். எதுவாக இருந்தாலும் நான் பார்த்து கொள்கின்றேன். நீ நினைத்த ஒன்று நிச்சயமாக நடத்தி கொடுக்க போகின்றேன். இன்றிலிருந்தே நான் உன் கஷ்டத்தை நீக்கப் போகின்றேன். என் மீது நீ கொண்ட அன்பு உண்மையாகவும் தூய்மையாகவும் உள்ளது என்பதை நான் முழுவதுமாக உணர்ந்து விட்டேன். கேட்டது கிடைக்கவில்லை என்று என் மீது வருத்தம் கொள்ளாதே. உன் உண்மையான அன்பிற்கு என் பன்னிரு கரங்களால் அள்ளி கொடுப்பேன். விரைவில் வருந்தாமல் காத்து கொண்டிரும். நல்ல செய்தி வெகு விரைவில் உன்னை தேடி வரும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.